முறுக்கு பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் வந்து முறுக்கு மாவு எப்படி வீட்டே செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாப்பாட்டுக்கு நம்ம ஆக்கிற பொன்னி அரிசி தான். அந்த பொன்னி அரிசியில் நான் அந்த அஞ்சு அலாக்கு எடுத்திருக்கேன். யூஸ்வலாக நாலு அலாக்கு தான் எடுப்பாங்க. நீங்கள் அஞ்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் என்னோடய உளுந்து வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு அதிகமாக இருக்கும். அதனால் அஞ்சு அலாக்குக்கு ஒரு அலாக்கு வந்து உளுந்து உளுந்து வந்து வாணலியில் போட்டு கொஞ்சம் பொறுமையாக சிம்மில் வச்சு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதும். ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அதே அலாக்கில் வந்து அரை பங்கு, அதாவது மான்பொடி மட்டும் பாசி பருப்பு, இந்த பாசி பருப்பையும் போட்டு இதே மாதிரி பொன்னிறமாக இதை வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுத்து இதையும் ஆற விட்டுருங்க. அதே அளவு அரை அரைக்காப்படியில் பாதி அளவு, அதாவது மான்பொடி மட்டும் பொரிகடலை இதை வறுக்க வேண்டாம். ஜஸ்ட் அந்த சூட்டுக்கு மட்டும் போட்டு வச்சுட்டு கடைசியில் எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ரைஸ் மில்லில் கொடுத்து திரிச்சு வாங்கி சலிச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முறுக்கு மாவு சூப்பராக தயாராகிடும். பட் ஆட்டி சுடுற மாதிரி வெள்ளை வெள்ளையேன்னு முறுக்கு வராது. எங்கள் வீட்டில் செவந்த முறுக்கு தான் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் செவப்பாக தான் வரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வாசமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும் புழுங்கல் அரிசி முறுக்கு. இந்த வீடியோ பிடிச்சவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கமம் கட்டும். வாழ்க வளமுடன்.